என்னமோ உங்களை பார்க்க வைக்கிறதுக்காகவே இதெல்லாம் சொல்கிற மாதிரி இப்போ தோண தொடங்குது. படம் வேறு லெவலாக இருக்குது. இந்த ட்விஸ்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல, நீங்கள் கண்டிப்பாக இந்த படம் பார்க்கணும். ஓவர் பில்டப் இல்லாமல் படத்தோட ஒன்லைன் என்னன்னு சொல்கிறேன். நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக ஜெயிலில் இருக்காங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவோட பையனை வீடு பூந்து வெட்டிட்டாங்க, அதனால ஜெயிலில் போட்டிருக்காங்க. ஒரு சைடு எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினையும் ஹீரோவையும் கொன்னே தீர்வேன் இருக்காரு. இன்னொரு சைடு நம்ம ஹீரோ போலீஸ் இருந்து நம்ம ஹீரோயினை வெளியில் கூப்பிட்டு வந்தே தீர்வேங்கிறாங்க. மொத்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் நடக்குது. ஒரே ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ சூப்பராக படம் எடுக்க முடியுமான்னு காமிச்ச படம் தான் அசடி. இதெல்லாம் நான் சும்மா படத்தோட ஓப்பனிங் மட்டும்தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் படம் ஃபுல்லாகவே ட்விஸ்ட்டு. ஒரு இருபது பர்சன்டேஜுக்கு ஆசைப்பட்டு ஒருத்தர் ஒன்று பண்ணுவான், அதனால மொத்த பிளானும் குழப்பிடும். அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குதுங்கிறத நான் பிட்டு கட்டுறேன், உன்னால் கிளைமேக்ஸை ஜட்ஜே பண்ண முடியாது. படம் சூப்பராக இருக்குது. வழக்கம் போல் நம்மளுக்கு நல்லா இருக்குன்னு ஓவர் எக்ஸ்பெக்டேஷனில் பார்ப்பீங்களா, அப்படியெல்லாம் பார்க்கவே வேண்டாம். பட் கண்டிப்பாக இந்த படம் உங்களை டிஸ்பாயின்மெண்ட்டே பண்ணாது. கண்டிப்பாக பாருங்கள். இந்த படம் தமிழ் டப்லேயே இருக்குது. இது என்ன ஓடிடியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஓடிடின்னு டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கெல்லாம் நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.